அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட Friday in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே இந்த vlogல பார்க்கலாம்.
A few minutes later.
செல்லக்குட்டி சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, ஆரம்பா ஸ்பெஷல். இன்னைக்கு என்ன மட்டன் biryani. எப்போதும் போடுற மட்டன் biryani தானே? சரி வாங்க, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, உங்க பவரை காட்டுங்க. பவர் ஆஃப் செல்லம். ஆ எந்திரிச்சிட்டாங்க. அம்மாடி பாப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். செல்லம் ஏய் ஏய் ஏய், என்ன வெறும் சட்டியை திறக்கிற? வெறும் சட்டியா இருக்கு. என்ன இது?
மட்டன்
மட்டன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தியா மட்டனு. பார்க்கக்குள்ள அப்படி தெரியுது பாரு, அப்படி சரியான ஃப்ரெஷ்ஷு மட்டன்.
மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எப்பயும் போல் ஃப்ரை பண்ணி
என்ன எல்லாம் ரெடியாக இருக்கா?
எல்லாமே ரெடியாக இருக்குது.
என்ன என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
வெங்காயம், தக்காளி, புதினா.
வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, பச்சை மிளகா.
ஆமாம், இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது Friday vlog.
ஆ right. Friday vlog, right right. அசத்தும் அசத்தும் Friday விளாக்கு.
ஆனால் மாற்றமே இருக்காது மட்டன் biryani.
ம் என்னமோ தேடிக்கிட்டு இருக்காங்கடா. ஓ பிரியாணியை அந்த கறியை ட்ரை பண்ணுறதுக்கா?
ம்
ஆ கத கத biryani.
ஓகே. அதில் vlog வந்து அப்படியே ஓடிட்டுருக்கட்டும், நம்ம சில விஷயங்கள் வந்து பேசலாம். இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே வந்து எல்லாருமே ஹாப்பி மூட், பட் நான் மட்டுமே இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி டல் மூட்லேயே இருந்தேன். பட்டு அது என் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த டல் மூடுக்கு யாருமே காரணம் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் காரணம் கிடையாது. ஆனால் நமக்குள்ளேயே சில இதை நம்மளே யோசித்து சில நேரம் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிப்போச்சு. நானும் அதை வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து குபீர் சிரிப்புங்கிற மாதிரி குபீர் அழுகை வந்து டக்குன்னு வந்து போச்சு. அந்த அழுகையை முடித்ததுக்கப்புறம் தான் ஹபி வந்து ஒரு மாதிரி இந்த பேம்பரிங்லாம் பண்ணி என்னை வந்து vlog மூடுக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா நான் அந்த மூட்லேயே இருந்துருவேன், இன்றைக்கி டேவே வந்துட்டு அப்படியே டல்லாகவே இருந்துருவேன் அப்படிங்கிறதுனால.
இந்த நேரம் என்ன தோணுச்சுன்னா, ஆறுதல் சொல்ல ஆள் இருக்கும்போது அழுறது கூட ஒரு சுகம்தான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம சில நேரம் வந்து யாருக்குமே தெரியாமல் அழுதுடணும், வெளியில் வந்து போல்டாக இருக்கணும்னு நினைப்போம். நான் அந்த மாதிரி நிறையா நேரம் வந்து இருந்திருக்கேன். ஆனால் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு மனசு உடஞ்சி போய் அழுவேன். ஸோ இன்றைக்கி அப்படி தான் ஒரு ஃபீலிங். இனி ஏன் அழுதேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. சில நேரம் வந்துட்டு நம்ம அப்படியே பிரேக் டவுன் ஆகி உட்காருவோம் இல்லையா, அது காரணமே இல்லை, ஆனால் மனசை போட்டு ஏதோ ஒன்று உறுத்தும். அந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு தாயாக, ஒரு மனைவியாக நம்மளோட சோகம் நம்மளை மட்டுமே தாக்க போகிறது இல்லை, நம்ம ஃபேமிலியும் சேர்த்து தாக்கும். குடும்பமே சோகமாகிடும். அண்ட் நம்ம சந்தோஷம் வந்து நம்ம ஃபேமிலியே வந்து சந்தோஷப்படும். நம்ம சிரித்து சந்தோஷமாக இருந்தோன்னா அவங்களையும் ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்போம் இல்லையா? ஸோ அதுதான் நினச்சிட்டு அபி வந்து பூஸ்டப் பண்ணும்போது அப்படியே வந்துட்டு பூஸ்டப் ஆகிக்கிட்டேன். மனசில் இருக்கிற பாரத்தை அல்லாஹ் அவன்கிட்ட இறக்கி வச்சுட்டு நம்ம ராகத்தா ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி எதையாவது போட்டு மனசில் போட்டு உறுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த நேரமே அதை தூக்கி போட்டுட்டு உங்கள் ஃபேமிலிக்காக ரிலாக்ஸ் ஆகுங்க. இப்போ நம்ம அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுவோம்.
பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீ டே, ஃப்ரைடே.
ஆ ஓ, ஃப்ரைடே வந்து
ஃப்ரைடே
அதனால வேலை செஞ்சு நாங்க போன் எடுத்துக்கிட்டோம்.
ஃப்ரீ டே.
ஒரு வீடியோ நீங்க அப்படி தானே சொல்லியிருந்தீங்க, அப்படியே வச்சுப்போம்.
வேலை செஞ்சு ஃபோன் எடுத்துக்கிட்டாங்களாம்மா.
வேலையெல்லாம் செய்யல. ஆமா, நேத்து நைட்டு ஹெல்ப் தான் பண்ணாங்க.
ஆஹா. ஆ, இன்னைக்கு நைட்டு ஹெல்ப் பண்ணல.
ஆ நேற்று நைட்டு மாப்பு போடுறது மாப்பு போடுறதுலேருந்து துணியை போட் காய போட்டுட்டு மடிச்சு வைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பண்ணோம்.
நேத்து நைட்டு ஆ
பார்த்தா சரி.
சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நான் இந்த கிளீனிங்கை முடிச்சிடறேன். ம்
ஆ என்ன சார், என்ன
இவன் என்னை டெஸ்ட்ராய் பண்ணாதான் உண்டு.
இந்த பக்கம் எடுங்க.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா ஃபோன் வச்சுட்டு? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உத வாங்க போறீங்க என்கிட்ட.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா.
ஏய், ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணீங்களா? பெட்டை இருந்துச்சுங்கன்னா க்ளீன் பண்ணணும், நீட் பண்ணணும்.
அம்மா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஓ ஆட்டவே.
காலையிலேருந்தே மூடு ஸ்விங்காகவே இருந்ததுனால ஒன்றுமே பண்ணலை. சரி, கறி வேகிற வரைக்கும் ஏதாவது ஒதுக்க வேண்டியதெல்லாம் ஒதுக்கிட்டு க்ளீன் பண்ணுறதெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நாள் ஆகுது இந்த காட்டு வந்து இங்கே கொண்டு வந்து போட்டு. கொஞ்சம் வீட்லேயுமே வந்து சேஞ்சஸ் தேவைப்பட்டுச்சு, பசங்களுக்குமே கொஞ்சம் ஸ்பேசியஸ் தேவைப்பட்டுச்சு. அதனால வந்துட்டு இந்த காட்டு வந்து இங்கே மாற்றியாச்சு. கொஞ்ச நாள் இப்படி இருக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது செட் ஆகலை அப்படின்னாக்கா திரும்பியும் மாற்றிக்கலாம். நமக்கு என்ன வேலை, இங்கே இருக்கிறத கொண்டு போய் அங்கே போடுறதும் அங்கே இருக்கிறத இங்கே கொண்டு வரதும் தான். ரூம்லேயுமே வந்துட்டு கொஞ்சம் அடைச்சலான மாதிரி ஆயிடுச்சு. இந்த காட்டு அந்த காட்டு ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்ததுனால. அதனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்தோம். இதுவுமே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அண்ட் டிவி பார்க்குறதுக்கு அண்ட் வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு திவான் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓகே, இங்கே கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு, அண்ட் என்னோடய க்ளீனிங் ஒர்க்கு என்ன தான் நேற்று நைட் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு படுத்தாலும் அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பசங்க இருக்கிறனால எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்க, எடுத்து எடுத்து அப்படியே வச்சிடுறாங்க. சின்ன இடம் தானே, ஒன்றும் சொல்கிறதுக்கும் இல்லை. அப்புறம் கொஞ்சம் என்னோடய ட்ரெஸ் வந்துட்டு வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். இது வந்து இந்த மாதிரி புது ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா தனியாக அதை மட்டும் துவைச்சி, நான் கையால் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் ட்ரையரில் போட்டு எடுத்துருவேன். ஸோ இந்த ட்ரெஸ் மட்டும் தனியாக துவைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து ட்ரையரில் போட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸோ காய போட்டுக்கிறேன். இந்த மாதிரி இந்த புது ட்ரெஸ்ஸை துவைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த புது ட்ரெஸ்ஸை போடுறதுக்கே அதனாலே ஒரு யோசனையாக இருக்கும். இது வேறு ஒரு ஒரு தனியாக எடுத்து வேறு துவைச்சி வைக்கணுமே, ஒரு பணிக்கையாக செஞ்சு வைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஃபீல் உங்களுக்கும் இருந்திருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த புது ட்ரெஸ்ஸு போட பிடிக்கும், ஆனால் அதை துவைச்சி மடித்து எடுத்து வைக்க பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறவங்க கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் அந்த கேட்டகிரி தான். அண்ட் வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஷூஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. அங்கே ஒரு ஷூ ரேக் இருக்குது, அண்ட் இங்கே ஒரு ஷூ வந்து வைப்போம். ஏன்னாக்கா வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சஹீமோட புது புது ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. அதிலிருந்தே ஒரு ஃபீலிங், அங்கே வச்சா ஏதோ மிஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்துட்டு சஹீமோட புது புது ஷூவாக இருக்கட்டும், ஹப்பியோட ஷூ அது எல்லாமே வந்துட்டு உள்ளே இங்கே வைப்பாங்க. வைக்கும்போதே ஒழுங்காக வச்சுட்டா பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்படி அப்படியே வைக்கிறது, அதை நம்ம ஒரு நேரம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. சரி, அதெல்லாமே நீட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று நமக்கு வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா க்ளீனிங் வேலையை இழுத்து போட்டுட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த மனசு வந்து நார்மலுக்கு வந்துடும். நான் அப்படி தான். ஸோ எதாவது இழுத்து போட்டுக்கிட்டு செய்வேன். அப்போங்க என்ன ஆகிடும், நம்ம அந்த மனசில் இருந்த பாரம்லாம் மறைஞ்சு போயிடுங்கிற மாதிரி எல்லாத்தையும் மறந்து நம்ம ரொம்பவே நார்மலுக்கு வந்துடுவோம். இன்னொன்று நீட்டான க்ளீனான வீடை பார்க்கும்போது நம்ம இன்னுமே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனாலே வந்து க்ளீனிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அண்ட் வந்து க்ளீனிங்கில் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து என் குட்டீஸ் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்துட்டு அந்த நேரம் என் கூட இருக்காங்க அப்படின்னாக்கா டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ துணி மடிக்கிறது எல்லாமே வந்துட்டு அழகாக வந்துட்டு அவங்கவுங்க துணியை அவங்கவுங்க மடித்து அவங்கவுங்க வார்ட்ரோப்பில் கொண்டு போய் வச்சுக்கிட்டாங்க. ஸோ ஒரு வேலை முடிஞ்சிடுச்சு இல்லையா? அண்ட் கொஞ்சமாக வந்து துணி இருந்துச்சு, அதையுமே வந்துட்டு வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் கூட்டி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா என்னோடய ஃபுல் ஒர்க்குமே முடிஞ்சிரும். அதுதான் வந்துட்டு இனிமேல் பண்ண போகிறேன். சகில் குட்டியை நிறைய விலாகில் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவனோட துருதுருப்பு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கண்டிப்பாக அப்பப்போ வந்து காமிக்கிறேன்.
அவன் வந்து எறும்பு மாதிரி அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு போயிட்டே இருப்பான். எப்படின்னா ஒரு இடத்துல இருப்பான் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. நான் சொல்லுவேன், நீ கொஞ்சம் ஓஞ்சி ஆஞ்சி இருந்தால் தானடா உனக்கு சதை பிடிக்கும், இப்படி ஆடிக்கிட்டே இருந்தேன்னா ஒல்லியாக தாண்டா இருப்ப அப்படின்ட்டு சொல்லுவேன். இந்த ஒல்லியாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி வந்துட்டு <laughs> சதை பிடிக்க வைக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு சாப்பிட்றதெல்லாம் கரெக்டாக தான் சாப்பிடுவான். பட் வந்து கொஞ்சம் அந்த வெஜ்ஜிஸ் வந்து எடுக்க மாட்டான். மற்றபடி வந்துட்டு சாப்பிட்றதுல ஓகே, கரெக்டாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனால் வந்து வெயிட் போட மாட்டேது. ஆள் பார்க்க ஒல்லியாக இருப்பான். ஆனால் அவனோட அளவுக்கு ஆக்டிவாக நம்மளால் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருப்பான். நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் கிடச்சிச்சு, உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் தெரியும் வெயிட் போடுறதுக்கு, கொஞ்சம் பூசுனா மாதிரி வர்றதுக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் சத்து மாவு, கஞ்சி இந்த ஐட்டம் ரெண்டுமே வந்து சாப்பிட மாட்டான். கூழ், கஞ்சி இந்த மாதிரி உள்ள ஐட்டம் வந்து சுத்தமாக அவனுக்கு எடுபடாது. அப்புறம் நான் தான் வந்து எனக்கு தான் வந்து பெரிய வேலையாகிடும் க்ளீன் பண்ணுற வேலை. ஏன்னா அவன் வாமிட் பண்ணி வச்சுருவான் அந்த மாதிரி. மற்றபடி ஃபுட்டில் ஏதாவது கொடுத்து வெயிட் போட வைக்க முடியும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்காக. அண்ட் வந்துட்டு நம்ம அந்த மிரர் பக்கம் வந்து எப்போவுமே மெஸ்ஸி ஆகும். ஏன்னா வந்துட்டு நம்ம எடுக்கிறது அப்படி அப்படியே வைப்போம் இல்லையா? ஸோ அதையுமே தொடச்சி விட்டுட்டு அந்த ட்ராவர் ஏரியாஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு, ஸோ ஹாலில் இருந்த அந்த டைனிங் வந்து இப்போ வந்து ரூமுக்கு இந்த இடத்துல வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் டைனிங் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரேராக தான் வந்துட்டு வாலண்ட்ரியாக யூஸ் பண்ணால் தான் உண்டு. அதனால் வந்து இது ஜஸ்ட் இங்கே கிடக்கட்டும் அப்படின்ட்டு இங்கே கொண்டு வந்து போட்டாச்சு. இப்போ வந்து ரூம் கொஞ்சம் நல்லாவே எங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைங்கள்லாம் வளர வளர அது நமக்கு கொஞ்சம் இன்னுமே ஸ்பேஸ் தேவைப்படுற மாதிரி இருந்தனால கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இப்போ எப்படி இருக்குன்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இதை வந்து செட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். எனக்கு இது இங்கே இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால டைனிங் வந்து இங்கே போட்டு வைங்க, ஜஸ்ட்டு சும்மா தானே கிடக்கு கிடக்கட்டும் அப்படின்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அண்ட் வந்து ஹாலில் ஒரு பிளாக் கலர் கிராக்கரி யூனிட் இருக்கும். அதுவுமே வந்துட்டு ரூமில் வந்து இந்த சைடில் வச்சாச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையுமே எனக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் வந்துட்டு வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனலி ஒர்க்குமே எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். மட்டன் விசில் விட்டு வேகிற நேரத்தில் நம்ம இது எல்லாத்தையுமே முடிச்சிட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நான் எப்போவுமே ஃப்ரைடேயில் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகுவேன். இந்த டைம் கொஞ்சம் மூட் ஸ்விங் இருந்ததுனால முன்னாடியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். இருந்தாலும் பரவாயில்லன்னு க்ளீனிங்கையும் முடிச்சாச்சு. இப்படி தான் என்னோடய ஃப்ரைடே வந்து அன்றைக்கி காலை பொழுது அப்படியே கொஞ்சம் பரபரப்பாக அப்படியே போயிட்டு இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் டல்லாகி உட்காந்தோம் அப்படின்னாக்கா அந்த நாளே நல்லா இருக்காது. நம்ம ஆக்டிவாக ஆனா தான் அந்த நாள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை ஆக்டிவாக ஆக்கிக்க வேண்டியது தான். அண்ட் கிச்சன்லேயுமே கொஞ்ச நாளாகவே இந்த த்ரீ ஸ்டெப் ரேக் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் இருக்க திங்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இந்த நைஃப் ஹோல்டர் இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு செட் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கழுவி காய வச்சு வச்சுருந்தேன். சரி, அதையுமே அப்படியே அந்த இன்னுமே விசில் வந்து மட்டன் வெந்து முடியல. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் விட்டோம்னாக்கா ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் பக்கம் வச்சாலே போதும். ஸோ அப்படி தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். அண்ட் வந்துட்டு இந்த காஃபி பொடி, சுகர் அண்ட் டீ இதெல்லாமே வந்து கொட்டி வைக்கணும் கொட்டி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தே பார்த்திங்கன்னா நாள் தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. கொட்டி வச்ச பாடு இல்லை. சரி இன்றைக்கி அப்படியே இந்த vlog எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே இது எல்லாத்தையுமே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சிகிட்டு இருந்தேன். நான் டீ போடுறேன் அப்படின்னாக்கா எனக்கு பிரச்சனையே இருக்காது. நான் வந்துட்டு ஸ்டோரேஜில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாக்ஸை எடுத்து எடுத்து போட்டுருவேன். ஆனால் என் ஹபி ஏதாவது டீ போடுறாங்க, காஃபி போட வராங்க அப்படின்னாக்கா ஒன்று ஒன்றுக்கும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. சீனி இல்லையே, காஃபி தூள் இல்லையே, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. அதனாலேயே சரி இன்றைக்கி கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோரேஜில் பெரிய பாக்ஸில் வச்சுருப்பேன். அதெல்லாம் தான் எடுத்து எடுத்து கொட்டி ஃபில் பண்ணி வச்சிக்கிட்டு இருந்தேன்.
என்ன சீனிலாம் எடுத்து வச்சாது? காஃபியா திரும்பவும் biryani டயத்தில்?
இல்லை இல்லை கொட்டி வைக்கல, அப்படியே கொஞ்சம் நாளாக அப்படியே விட்டுட்டேன்.
சரி, டயர்டாயாச்சு.
கழுவி க்ளீன் பண்ணி விட்டுருந்தேன்னா வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலான்னு அதுக்கு ஒரு நேரம் வரல. சரி இப்போ சும்மா தானே இருக்கேன்.
ஓ, ரெண்டு டப்பாவில் சீனி வச்சுருக்கீங்க,
ஒரு பெரிய டப்பா, அதுல இது
ஒரு சின்ன டப்பா. தீர தீர இதில் மாற்றிக்குவீங்க.
பெரிய டப்பால காஃபி தூள், ஆனால் இதில் கொட்டி வச்சுக்குவேன்.
ம், ரைட்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கே. பிரியாணிக்கு என்னென்ன போய் போயிட்டுருக்கு?
biryani மட்டன் வெந்தாதான்
மட்டன் வந்துருக்கு. எத்தனை விசில் வந்திருக்கு?
மூணு விசில் மூணு விசில் வந்துடும்.
நார்மலாக எத்தனை விசில் வரல நீ வெயிட் பண்ணுவ?
நார்மலாக வந்து நான் அஞ்சு விசில், நல்ல மட்டனாக இருந்தால் அஞ்சு விசில் போதும்.
அஞ்சு விசில். ஆ, அது எப்படி நல்ல மட்டன் கட்ட மட்டன் கண்டுபிடிக்க?
ரெகுலராக ஒரு இடத்துல வாங்குறோம், நல்லதாக தானே கொடுப்பாங்க.
கண்டிப்பாக
புதுசு புதுசாக ட்ரை பண்ணால் நமக்கு பயமாக இருக்கும். ஆனால் நம்மளை தெரிஞ்சு பரிச்சயமாக ஒரு இடத்துல வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க நம்மளை இது பண்ண மாட்டாங்க, டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம நல்ல கஸ்டமர் வந்து அவங்க விட்டுட மாட்டாங்க.
அதான் அதுதான் ரீசன்.
அதுதான் ரீசன்.
நம்ம ஏதாவது வேலை செஞ்சிகிட்டு இருக்கும் போது யாராவது ஒரு பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா வேலை செய்கிற ஒரு ஃபீலே இருக்காது. அப்படி தான் இன்றைக்கி நான் இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கிற நேரம் என் ஹபியுமே பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா சரி இதுதாண்டா சாக்கு, இதுலேயே நம்ம எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிகிட்டு இருந்தேன். அண்ட் கிச்சன்லேயுமே கொஞ்சம் ஆர்கனைசேஷன் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த நோம்பில் நிறையா திங்ஸ் எடுத்தது வந்து அப்படி அப்படியே இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டுலாம். பட் அதுக்கும் ஒரு நேரம் வர மாட்டேங்குதுங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் வந்துட்டு இந்த ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து ஆயிலுமே இல்லாமல் இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். நமக்கு வந்து அதை செய்யணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு மூடு வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த நேரமே செஞ்சிடணும். அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம் நம்ம விடும்போது தான் என்ன ஆகுது, அதை வந்து அப்புறமாவே அப்படியே கிடக்குது. அப்பப்போ முடியிற நேரத்தில் டக்குன்னு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடணும். நம்ம சரி அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்னு விட்டோம் அப்படின்னாக்கா இப்படி தான். இதில் அப்படியே ஊற்றலாம்ல.
ஆமாம்,
என்ன பாப்பு இப்படி பண்ணிட்டா உங்க பொண்டாட்டி? ம்
அப்படியே கவுத்துருங்க. ஏ எடுத்துடு.
ஓகே, இதோட எஸ் நல்லா தோசைக்கெல்லாம் இப்படி வச்சு எஸ் கரெக்டாக வரும். ம் ஒரு பாட்டில் ரெடி.
ம்,
இதில் ஆல்ரெடி ஆலிவ் ஆயில் இருக்குது. ஸோ இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆலிவ் ஆயில். என்ன போராட்டம்,
ம் பொண்டாட்டி கஷ்டப்படுறா பார்த்தீங்களா?
என்ன ஆச்சு?
ம் இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா நல்லா
இவன் என்ன சார், எதுக்கு சார் வந்துருக்கீங்க?
என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு. செய்யறதுக்கு வரல, என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு வராரு. அது மேனேஜர், இவர் சூப்பர்வைசரு வந்து வந்து பார்த்துட்டு போறாரு.
ம்.
அவருக்கு மூக்குக்கு மேலே கோவம் வருது, அதனால என்ன வந்திருக்கு?
ஆமாம்.
பிம்பிள்ஸ் வந்திருக்கு மூக்குக்கு மேலே.
ம்.
அழகுக்கு
ஆ சொல்லுப்பா. ம், என்னது?
இது நல்லெண்ணெய் இவ்வளோ தான் இருந்துச்சு, அதை வந்து இதில் ஃபில் பண்ணிட்டேன்.
சரி,
இதில் தோசைக்கெல்லாம் ஊற்றிக்கலாம்.
Okay, ready.
இது வந்து தேங்காய் எண்ணெய். அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்னு தள்ளி போட்டாலும் அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் வரிசையாக இதை பண்ணிடலாம், இதையும் பண்ணிடலாம், இதையும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடிக்க தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். ஃபில் பண்ணி வைக்கிறதுலாம் பிடிக்கும், பட் அந்த மூடு வரணும், இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூடு வரும் இல்லையா? அது இல்லாமலே இத்தனை நாளாக அப்படி இப்படியே கடந்துச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த அந்தந்த திங்ஸை க டக்குன்னு எடுத்து பண்ணும்போது நமக்கு வந்து குக்கிங் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நம்ம தேடி தேடி எடுத்து பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே குக்கிங் போராக இருக்கும். அண்ட் வந்து ரொம்ப நேரம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பிடிக்காம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு அழகாக பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதையுமே உங்களோட காமிக்கிறேன் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இந்த ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில்ஸ்லாம் ஊற்றி அப்படி ஃபுல்லாக பார்க்கும்போது பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும், கலர் கலராக. ஆனால் இந்த த்ரீ ஸ்டெப் ரேக்கில் வந்து நானும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது வச்சு பார்க்க முடியுமா அப்படின்ட்டு பார்த்தேன். பட் வந்துட்டு ஒன்றும் சேஞ்ச் பண்ண முடியல. அந்தந்த திங்ஸ் தான் அந்தந்த இடத்துல கொஞ்சம் மாற்றி வைக்கிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வந்துட்டு ஒன்றும் மாற்ற முடியல. ஏன்னா அது அதுக்குன்னு தானே இந்த த்ரீ ஸ்டெப் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதனால் வந்து சேஞ்சஸ் ஒன்றும் பண்ண முடியல. மேல் ரேக்கில் வந்து ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே வச்சுட்டேன். மிட் ரேக்கில் வந்து இந்த coffee, tea and sugar. And கீழே உள்ள இந்த ரேக்கில் என்ன பண்ணேன்னா உப்பில் வந்து கல் உப்பு அண்ட் வந்து தூள் உப்பு, ஸோ அது எல்லாமே வச்சுட்டேன். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னோடய இந்த ஆர்கனைசேஷன் இருந்துச்சு, இந்த த்ரீ ஸ்டெப் ரேக்கோட ஆர்கனைசேஷன். ஸோ என்னடா ஃப்ரைடே வேலையோடு இதெல்லாம் செஞ்சிட்ருக்காளே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் வந்துட்டு எனக்கு நிறைய டைம் இருந்துச்சு, அதனால தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் இது என்னுடைய இந்த வுட்டன் ஸ்பேச்சுலாஸ் இதெல்லாமே போட்டு வைக்கிற ஹோல்டர் இது. ஸோ அதுவுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு. வுட்டன் ஸ்பேச்சுலாஸ் அண்ட் வந்துட்டு நான்ஸ்டிக்குக்கு யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள ஸ்பேச்சுலாஸ் எல்லாமே அதில் போட்டு வச்சுருப்பேன் நான். ஸோ இது வந்துட்டு ஸ்பூன்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருப்பேன். இது வந்து ஒரு செராமிக், என்ன சொல்கிறது, செராமிக் ஜார் தான் இது. அதோட லிட்டை மட்டும் கழட்டி வச்சுட்டு அதை வந்துட்டு ஒரு ஹோல்டர் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று ஸ்பூனு, அந்த சில்வர் ஸ்பூன் அது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்துட்டு வுட்டன் ஸ்பூன்ஸ் அது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இந்த த்ரீ ஸ்டெப் ஆர்கனைசர் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய ஸ்பேஸும் எடுக்காது. வேறு மாதிரி என்ன மாதிரி நம்ம இதை ஆர்கனைஸ் பண்ணாலுமே எனக்கு வந்துட்டு இவ்வளோ திங்ஸ் அது அதில் வைக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாகவே தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு செல்ஃப் மாதிரி வச்சா கூடமே இவ்வளோ திங்ஸ் வைக்க முடியுமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஏன்னா அவ்வளோ திங்ஸ் வந்து நான் இந்த த்ரீ ஸ்டெப் ஆர்கனைசர் மேலே வச்சுருப்பேன். பட் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இதே மாதிரி நான் எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னாக்கா இந்த சைஸில் வந்து பார்த்தது கிடையாது. இதே மாதிரி நான் வந்துட்டு ஆனால் ஹோம் சென்டரில் பார்த்துருக்கேன், சின்ன சைஸில் பார்த்துருக்கேன், இவ்வளோ பெரிய சைஸில் பார்த்தது கிடையாது. பட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க, இது வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணது, அதனால் வந்து எனக்கு தேவையான பாட்டில்ஸ் வைக்கிற சைஸில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஆனால் இதே மாதிரி நான் எங்கேயாவது பார்த்தேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன், எங்கே பார்க்குறேன் அப்படின்ட்டு.
பார்த்தா நல்லா அழகாக இருக்குது. இப்போ நீ ஒர்க் பண்ணக்குள்ளே எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாமல் அழகாக செய்யலாம். எல்லாம் நீட்டாக இருக்கும்.
இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்ற அதை எடுக்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது, இதை எடுத்து ஊற்றிக்கணும்.
எது? ஆ சரி,
ஏன்னா நிறைய எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுற மாதிரி இருக்கும்ல பிரியாணி.
அப்போ இதெல்லாம் எடுக்காமல், இல்லை சொல்கிறேன், பெருசாக செய்யக்குள்ளே அதை எடுத்துக்கணும்.
அப்படி கிடையாது, அது வந்து பெரிய குவான்டிட்டி சேர்க்கல இது. அப்போனா நம்ம அடிக்கடி அதை ஃபில் பண்ணி வைக்க வேண்டாம்.
ஆமாம்,
அதனால
biryani தான் மக்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காமிச்சிக்கிட்டு இருக்குமே, மட்டன் biryani சிக்கன் பிரியாணின்னு.
அதனால செஞ்சு முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
செஞ்சு முடிச்சிட்டு காட்டுறோம் பாருங்க, என்ஜாய். மக்களுக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீ ம்
பியூர் பசுமாட்டு கீ.
லாஸ்ட் வீடியோவில் இந்த biryani சட்டி வந்து எங்கே வாங்கியிருந்தேன் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. இந்த biryani சட்டி வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்பவே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு biryani சட்டி அப்படின்ட்டு சொல்லுவேன் நான். ஏன்னா அடிக்கடி வந்துட்டு தாளிச்சா சோறு பண்ணுறதா இருந்தாலும் சரி, biryani பண்ணுறதா இருந்தாலும் சரி, நான் இந்த சட்டி எடுப்பேன். இது கொஞ்சம் நல்லாவே ஹெவி வெயிட்டான அலுமினிய சட்டி தான். பட் அப்போல்லாம் biryani இந்த மாதிரி சட்டியில் தான் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபீல் வரும் இதில் பண்ணும்போது. இந்த சட்டி வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னாக்கா பலத்தில் உள்ள பவாசீர் ஷாப்பில் வந்து வாங்கினேன். பலத் பவாசீர் ஷாப்னு போட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்துட்டு வரும். அங்கே நிறையா திங்ஸ் இருக்கும் இல்லையா, அங்கே தான் வந்து இந்த கொஞ்சம் ஹெவியாக உள்ள இந்த biryani சட்டி நான் எதனால் வாங்கினேன்னா இதோட லிட்டு வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த லிட்டுக்காகவே இந்த சட்டியோடு சேர்த்து வாங்கினேன். வாங்கினதுலேருந்தே லிட்டும் சரி அந்த biryani சட்டியும் சரி ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நிறையா விலாகில் பார்த்துருப்பீங்க. அதான் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னாக்கா நான் அது பலத்தில் தான் வந்துட்டு பவாசீரில் வாங்கினேன். யாருக்காவது வேணால் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வந்துட்டு இதே மாதிரி வேறு எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ஃபைவ் ரியால் ஷாப்பில், ஆனால் ஃபைவ் ரியால் கிடையாது, அந்த பாட்டுக்கு தான் அந்த ரேட் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ரேட்டில் லாஸ்ட்டில் பார்த்தேன் நிறைய வெயிட்டான இந்த மாதிரி biryani சட்டி எல்லாமே இருந்துச்சு. ஸோ biryani எல்லாமே தாளித்து விட்டுட்டு தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. சரி கொஞ்சம் பத்தி எல்லாமே ஏற்றி வைக்கலாம், வீடு ஃபுல்லாக அந்த சமைச்ச ஸ்மெல்லு தான் இருக்குது, அதனால் பத்தி ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ஏற்றி வச்சிட்ருக்கேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அந்த பத்தியோட வாசம்லாம் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்திங்கன்னா ஏற்றி வச்சாச்சு. வாங்கிட்டு வந்துடுறியா?
இன்னும்
சரி போயிட்டு வா.
அல்வா செஞ்சிருங்க.
ம்,
அல்வா அல்வாவுக்கு தான் பால் தேவை இல்லையா?
ஏய், எனக்கு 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 இது பாயாசம்
அல்வாவுக்கு தான் பால் தேவை. இன்னைக்கு அத்தா பாயாசம் கேட்டிருக்காங்க. ஓடுறி செல்லக்குட்டி, ஓடிட்டு போயிட்டியாடி.
ஒரு ஒரு ஒண்ணே ஒண்ணு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மணி பிளான்ட் வந்து நம்ம எப்படி எடுத்துகிட்டு இங்கேருந்து நாட்டுக்கோ இல்லை நாட்டிலேருந்து இங்கேயோ எடுத்துகிட்டு வருது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எப்படி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த மண்ணிலிருந்து மணி பிளான்ட்டை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா அந்த வேரெல்லாம் கழுவிடுங்க. ஒரு ஈரமான துணியில் இந்த மணி பிளான்ட்டை வந்து வச்சு, அதாவது நல்லா தண்ணியில் நனைச்சி புழிஞ்ச ஒரு காட்டன் துணியில் இந்த மணி பிளான்ட்டை வச்சு அப்படியே ரேப் பண்ணி ரொம்ப அமுத்தாமல் ஒரு கவர்க்குள்ளேயோ இல்லை வந்து ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு நம்ம வந்துட்டு நம்ம துணி வைப்போம் இல்லையா, பேகு ஹேண்ட் லக்கேஜோ இல்லை வந்து உங்கள் லக்கேஜ் பேக்லேயோ துணியோடு சேர்த்து ரொம்ப அமுத்தாமல் சாஃப்டாக வச்சு கொண்டு வந்துடலாம். நம்ம வீட்டுக்கோ இல்லை நம்ம கண்ட்ரி அந்த கண்ட்ரிலேருந்து இந்த கண்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் உடனே முதல் வேலையாக வந்துட்டு அதை பிரித்து தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் மறுநாளே வந்துட்டு நம்ம இதை எடுத்து மண்ணுலேயோ இல்லை தண்ணிலேயோ வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்படி தான் வந்துட்டு ஒரு நாட்டிலேருந்து நம்ம இன்னொரு நாட்டுக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது வந்து ஈஸியாக வந்துட்டு நம்ம லக்கேஜில் வச்சு கொண்டு போக முடியும்.
மற்றபடி நம்ம மண்ணோடு தான் எடுத்துகிட்டு போகணும்னு கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஈர துணியில் வச்சு நல்லா ரேப் பண்ணி எடுத்து வந்துடுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து இந்த பக்கம் வந்து பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சி. கொஞ்ச நாளாக வந்து பிரெட் ஹல்வா, கேசரி இந்த மாதிரி செஞ்சிகிட்டு இருந்தேன் இந்த ஃப்ரைடே ஸ்வீட்க்கு. அண்ட் வந்து ஹபி வந்துட்டு இன்றைக்கி பாயாசம் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நல்லா பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த பாயாசம் குடிக்கும்போது சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ யாருக்கெல்லாம் பிரியாணி அண்ட் வந்து அது கூட வந்து பாயாசம் அதெல்லாம் பிடிக்கும், ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிட பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு வேலைகள் வந்து முடிஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே கையோடு பார்த்திங்கன்னா என்னோடய அந்த கவுண்டர் டாப் க்ளீனிங் அதெல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஏ ஏ பலி biryani.
பிரியாணியும் தம் போட்டாச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு முட்டை வந்து அவிச்சிருந்தேன். அண்ட் வந்துட்டு கேரட் அண்ட் வந்து ஆனியன் சேர்த்து ரைத்தா வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் பாயாசம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி பண்ணியிருந்தோம். இங்கே வந்துட்டு நம்ம பிரியாணி நல்லா தம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி நம்ம பாத்திர வேண்டியதான். நம்ம பிரியாணி ரைஸ் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எப்படி நம்ம பிரியாணி தம் ஓப்பன் பண்ணோன்னே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, அது வந்து ஒரு மாதிரி பிறை மாதிரி நல்லா வளர்ந்து ஒரு அது ஒரு ஷேப்பில் ஒரு பிறை ஷேப்பில் இருக்கும் அந்த ரைஸு நல்லா புழுங்கி. அப்போ வந்துட்டு நல்லா ஒத்த ஒத்தையாக உதிரி உதிரியாக இருக்கும் அந்த ரைஸ். கரெக்டான தண்ணி வச்சுருக்கோம், கரெக்டாக நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு நமக்கு வந்து அந்த பார்க்கும்போதே தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா அது. அண்ட் வந்துட்டு மட்டனுமே நல்லா சூப்பராக குக் ஆகி செம்மையாக இருந்துச்சு இன்றைக்கி மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணி ரெசிபிலாம் வந்து ஆல்ரெடி சேனலில் இருக்குது. வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், புதுசாக நான் திரும்ப அப்லோட் பண்ணுறேன். இதை நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு சூப்பரான ஒரு இடத்துக்கு இன்றைக்கி நாங்கள் வெளில போனோம். எந்த இடம் அப்படிங்கிறத அடுத்த விலாகில் சொல்கிறேன். அண்ட் இந்த விலாகையும் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லாஸ்ட் வரைக்கும் யாரெல்லாம் பார்த்தீங்களோ அவங்களாம் நிறைய ரெட் கார்டு கொடுத்துட்டு போங்க. நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அண்ட் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு மோட்டிவேஷன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.